இயற்கை எதுவுமே இயற்கையை மீறி எதுவுமே நடக்காது இல்லையா? ஒரு நாள் கௌதம புத்தர் வெளியே வருவார். வெளியே வரும்பொழுது ஒரு டெட் பாடி அவருக்கு எதிராக வரும். ஒரு வயசானவர் வருவார். இதெல்லாம் பார்க்கும்பொழுது எது எதுக்காக இந்த டெட் பாடி வருது? ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் பார்த்தது கிடையாது. அப்போ கேட்கும்போது, இல்லைப்பா அவர் வாழ்ந்துட்டாரு, வாழ்ந்து முடிச்சு வயசாகி செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. வயசானவர் வரும்பொழுது இது மாதிரி அவர் சின்ன வயசில் இருந்தார், இதெல்லாம் தாண்டி இந்த வயசான பருவம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது இவருக்குள்ள ஒரு கேள்வி வரும். அப்போ நம்மளுடைய நிலைமையும் அதுதான். இந்த இளமை நிரந்தரமானதல்ல, இந்த வாழ்க்கையும் நிரந்தரமானதல்ல. அப்போது நான் எதுக்காக வந்திருக்கேன், ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை அப்படின்ற ஒரு கேள்வி எழும்பும். ஸோ அந்த கேள்வி எழுந்த உடனே அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு துறவரம் பூன்றுவார், எங்கே வெளியே போயிடுவார், தேடி அலைவார். இப்போ இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, கௌதம புத்தருக்கே அந்த ஞானத்தை அடைவதற்கு, அந்த ஞானம் என்பது என்ன என்று தெரிந்து கொள்வதற்கு இந்த பாடம் அவசியமாகிறது. அதுபோல ஒவ்வொரு மனிதனும் தான் யார் என்பதை தெரிந்து கொள்ள இந்த உலக வாழ்க்கை அவசியமானது. தாமரை சேற்றில் மலர்ந்தாலும் இந்த தாமரை மலர் இந்த சேற்றில் ஒட்டாது. அந்த நீர் அந்த தாமரை இலை மேலேயும் ஒட்டாது. இதுபோல அது ஒட்டியும் ஒட்டாமலும் அங்கே இருக்கும். ஆனால் அதோடைய அழகு பரிபூர்ணமாக இருக்கும். அதுபோல நம்மளுடைய ஞானம் என்னும் தாமரை மலர்வதற்கு இந்த உலகம் என்னும் சேறு அவசியம்.